இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சலார் படத்தோட மூவி ரிவ்யூ தான். சலார் படம் பிரபாஸ் நடிச்சிருக்காரு, Prithviraj நடிச்சிருக்காங்க, அப்புறம் திமிரு பட வில்லி நடிகை நடிச்சிருக்காங்க. இப்படி பல கேரக்டர்கள் அந்த படத்தில் இருக்குது. பல கேரக்டர்கள் இருந்தாலும் அதோட மெயின் கதை ஒன்லைன் கதைன்னு சொல்ல போனால், இரண்டு நண்பர்கள், சிறுவயது நண்பர்கள், இரண்டு பேரும் ஒன்று ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காத நண்பர்கள். அப்படிப்பட்ட நண்பர்கள் கதை அது. இவருக்காக அவர் எதை வேணாலும் செய்வார், இவருக்காக அவர் எதை வேணாலும் செய்வார். இப்படிப்பட்ட நண்பர் ஒரு விஷயத்துக்காக ரெண்டு பேர் பிரிய வேண்டியது இருக்குது. அந்த பிரியிற சூழ்நிலையில் ஒரு நண்பர் என்ன சொல்லிட்டு போகிறாருன்னா, எப்போ கூப்பிட்டாலும் உனக்காக நான் திரும்ப இந்த ஊருக்கு வருவேன், அப்படி இல்லைன்னா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. கடைசியாக அந்த நண்பர் இந்த நண்பருக்கு உதவுறாரா, எப்படி என்ன பண்ணுறாருன்றதான் ஒரு இது இவ்வளோ தான் ஒன்லைன் கதைன்னு சொல்ல போனால். இவங்க எப்படி எடுத்திருக்காங்கன்னா, கேஜிஎஃப் மூலம் கேஜிஎஃப் எப்படி எடுத்திருந்தாங்களோ அதே பாணியில் எடுக்கலான்னு நினச்சி எடுத்த படம். ஆனால் அதே மாதிரி வரல, அதான் உண்மை. படம் மூணு மணி நேரம் ஓடுது. படத்தோட கதை ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக பில்டப், செம பில்டப் கொடுக்குறாங்க. யாரை பிரபாஸை பற்றி, ஹீரோவை பற்றி பெரிய பில்டப். இந்த பில்டப் எப்படி சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ பில்டப்பு தேவையில்லை. நான் கேஜிஎஃப்பில் பில்டப் கொடுத்துருப்பாங்க, அந்த பில்டப்புக்கு தாண்டி அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ், கதைக்களம், அந்த அட்மாஸ்பியர் அமைஞ்சிருக்கும். ஆனால் இதில் பில்டப் கொடுக்கறதுல ஒரு டென் பெர்சன்டேஜ் கூட அந்த கதைக்களமோ அதுக்கான பேஸோ அவங்க அமைக்கலை. சொதப்பல், ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக சொதப்பல், பில்டப் மட்டுமே கொடுத்துருக்காங்க, எதுவுமே செய்யலை. செகண்ட் ஹாஃபில் கொடுத்த பில்டப்புக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதை ஈக்குவல் பண்ணுற மாதிரி கதை என்ன ஃபஸ்ட்டு அந்த தான் ஃபஸ்ட்டு ஒன்லைன் கதையிலேருந்து வரணும்னா, ரெண்டு நண்பர்கள், ஒரு நண்பனுக்கு ஒரு பிரச்சனைனா இன்னொரு நண்பன் உதவுறான். இப்படியே போயிட்டுருக்கும்போது பிரிஞ்சிடுறாங்க. பிரிஞ்சு போன நண்பன் இவர் நம்ம பிரபாஸு, இன்னொரு நண்பர் நம்ம Prithviraj. Prithviraj அரச குடும்பத்தை சேர்ந்தவர். இவரால் நம்ம பிரபாஸால் Prithviraj ஓட பதவி போகுது. அதனால் அவர் வந்து ராஜாவாக ஆக முடியல. அந்த அதனால் அவர் வந்து கீழ்நிலையில் ஒரு ப மெய்க்காவலராக இருக்கார். அவருக்கு ஒரு ராஜ பதவி வந்து கொடுக்கணுன்னு அவங்க அப்பா நினைக்கிறாரு. ஆனால் வந்து இருபத்தஞ்சி வருஷம் தள்ளி வைக்கிறாரு. ஏன்னா அந்த பதவியை வந்து உதவி த நம்ம நண்பனுக்காக உதறி தள்ளிட்டார் பிரபாஸுக்காக. இதுதான் கதை.
திரும்ப போய் யாரும் மதிக்கிறதில்ல நம்ம Prithviraj ஐ. இதனால் வந்து மனம் நொந்து போய் நம்ம பிரபாஸை தேடி போகிறாரு. பிரபாஸை தேடி போகும்போது அவங்க அம்மா அனுப்பி வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு தயங்கி தயங்கினவங்க திரும்ப சரி நம்ம பிள்ளைக்கு சின்ன பிள்ளையில உதவி பண்ணியிருக்கான்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இப்படி போகும்போது நடக்கிற கதை தான் இந்த கதை. இந்த கதையில் திரும்ப செகண்ட் பார்ட் எடுக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஃப்ளாஷ்பேக்கில் தான் ஓடிக்கிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு ப ஃபஸ்ட்டு பார்ட்டே ஃபஸ்ட்டு பார்ட்டு ஃப்ளாஷ்பேக்கில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஃப்ளாஷ்பேக்கில் ஃபஸ்ட்டு பார்ட்டோட கிளைமேக்ஸில் எப்படி வச்சுருக்காங்கன்னா, அந்த அரச பதவியை நம்ம பிரபாஸ் வந்து Prithviraj உக்கு வாங்கி தருவாரா அப்படின்ற ஒரு கிளைமேக்ஸோட படத்தை முடிச்சிருக்காங்க. இதில் வந்து அப்படியே கேஜிஎஃப் படத்தை பார்த்த மாதிரியே நிறைய வில்லன்கள், அந்த முடி வச்சுக்கிட்டு, இந்த கோட்டு போட்டுக்கிட்டு, அந்த அந்த மைன், அந்த கோல்டு மைன், அதில் கேஜிஎஃப்பில் காட்டுற மாதிரி ஒரு மைன் செட்டப்பு, அந்த மைனில் இருக்கிற மாதிரியே கதை, அந்த அந்த காலத்து அரண்மனை போல் ஃபுல்லாக பந்தம் வச்சு எரியறது, கேஜிஎஃப்பில் அந்த பில்டிங்கில் அந்த அரண்மனையில் காட்டுற மாதிரி ஒரு பந்தம் வச்சு எரியறது, அதே சேம் சீக்வன்ஸ். ஆனால் வந்து கதை ஜவ்வாக இழுத்து ரொம்ப சொதப்பிட்டாங்கன்னு தான் சொல்லணும். எதிர்பார்த்த அளவு அவங்க கொடுத்த பில்டப் அளவுக்கு ஹீரோயிசமும் அந்த அளவுக்கு எடுபடலை. அவங்க கொடுத்த பில்டப்புக்கு கதைக்களமும் அந்த அளவுக்கு அமையலை, ஸ்க்ரீன் பிளேவும் அந்த அளவுக்கு இல்லை. எது டோட்டலாக சொதப்பிட்டாங்கன்னு தான் சொல்லணும். நூற்றுக்கு ஒரு முப்பது மார்க் கொடுக்கலாம் அந்த படத்துக்கு, அவ்வளோதான். ஆனால் கஷ்டப்பட்டிருக்காங்க, ரொம்ப பில்டப் பண்ணி அந்த அட்மாஸ்பியரை பில்டப் பண்ணி அது எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த அளவுக்கு கதைக்களம் அமையலை. இதான் வந்து செகண்ட் பார்ட்டு வந்து எடுக்க போகிறாங்க. அதனால தான் கதையை மொட்டையாக தான் முடிச்சிருக்காங்க, அவங்க தெளிவாக முடிக்கல. பிரபாஸ் கடைசியாக வந்து Prithviraj ஐ மன்னராக்குறாரா அப்படின்ற கதைக்களத்தோட தொடரும் முடிச்சிருக்காங்க. தொடரும் தான் அது. பார்ட் டூ வரப்போகுது. பார்ட் டூவாவது நல்லா எடுப்பாங்களான்னு தெரியல. Prashanth Neel K G F one two செமையாக செக்க போடு போட்டுது. ஆனால் அது சொதப்பிட்டாங்கன்னு தான் சொல்லணும். பேன் இந்தியா படம் ரேஞ்சுக்கு தான் இதையும் எடுத்திருக்காங்க. ஆனால் கதைக்களம் அந்த அளவுக்கு இல்லை. நன்றி.